வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்கள் வணக்கம். இந்த பப்ளிஷ் பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சின்னா மெம்பர்ஷிப் ஜாயின் பட்டன் இருக்குது. நன்றி. இன்றைக்கி மோடி அவர்கள் எல் முருகன், அதாவது அந்த இவங்க எதுவும் கொடுக்க தயங்குற இடத்துல ஏற்கனவே 11 பேருக்கு தலித்து மந்திரிகள் கொடுத்துருக்கார் மோடி. அதில் எல் முருகன் ஒருத்தர் மந்திரி. அவருடைய பங்களாவில் டெல்லியில், அதாவது அரசு தரப்பு, அங்கே இன்றைக்கி பொங்கல் கொண்டாடினதில் மோடி உள்ளிட்ட அமைச்சர்கள் பங்கேற்றிருக்காங்க. இது ஒரு மெசேஜ். தமிழிசை உட்பட எல்லாம் பொங்கல் கொண்டாடினது அங்கே ஒரு ஸ்பீச் கொடுத்துருக்காரு, திருக்குறள் மேற்கோள் காட்டிடலாம். இந்த ஒரு பக்கம். இப்போ இந்த பத்திரிகையாளர் மணியை வந்து டிஎம்கேவுடைய சம்மந்தப்பட்டவர் தான். அவர் சொல்லுமே சொல்கிறாரு, வாக்குறுதி வந்து அள்ளி தெளித்தாங்க அப்படியே ஓட்டு ஆட்சிக்கு வர்றதுக்கு வேண்டி. வந்தப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 10% கூட ஒழுங்காக வாக்குறுதி நிறைவேற்றலை, கொடுத்ததும் அறகுறை. அப்படி வாக்குறுதி நிறைவேற்றலை. ஆனால் இப்போ 99% சொல்கிற அண்ணாமலை கொடுக்குறாரு இல்லையா, இந்த மாதிரி இருக்குது. ஸோ சொன்னது எதையும் செய்யறதில்ல. இது காலங்காலமாக அப்படி தான், கருணாநிதி காலத்துலேருந்தே, புதுசு ஒன்றும் இல்லை. அது அந்த வழித்தோன்றல் அப்படி தான் பண்ணுவாங்க. அதே வேறு சினிமா சம்மந்தப்பட்ட விழா, சினிமா நடிகைக்குன்னா உடனே நடக்கும், எல்லாம் மக்கள் நடக்காது. அதான் டிஃப்ரென்ஷியேட். அதை கோடிட்டு காட்டுறாரு. இந்த மாதிரி வாக்குறுதி நிறைவேற்றாத மக்கள் விரோத திமுக சொல்லிட்டு இன்னொன்று சொல்கிறார். ஏற்கனவே நிறையா குறிப்பிட்டிருக்கோம். எங்கும் எதிலும் கருணாநிதி சிலை கிலை வைக்கிறது இப்போ ஒன்றும் இல்லை. அந்த சேலத்தில் போய் அந்த செல்ஃபி எடுத்து அந்த இடத்துல வைக்கணும்னு ஒரு பிரச்சனை ஆச்சு, அப்புறம் இல்லைன்னு சொன்னாங்கல்ல, உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும். மாடர்ன் தேட்டர்ஸ் முன்னாடி. இப்போ எங்கே பார்த்தாலும் சொல்கிறது. அப்படின்னு பெரிய தலைவரானால் இருக்கலாம் அவங்களுக்குள்ள, பட் எம்ஜிஆர் அளவுக்குலாம் கிடையாது. ஜெயலலிதா இருக்கும்போது 2 வாட்டி, லாஸ்ட் டைம் 2 வாட்டி ரெண்டாவது ஸ்பெல் ஜெயலலிதா வந்தாங்க, வர முடியல. அவர் இருக்கிற முடிக்கு வர முடியல. ஒரு பெரிய தலைவரெல்லாம் கிடையாது. ஊழல் மக்களுக்கு வெறுப்பு தான். கருணாநிதினாலே பெரிய இதெல்லாம் கிடையாது, ஆவல்லாம் கிடையாது, வெறுப்பு தான் வரும். இப்படிப்பட்ட நபரை ஏற்கனவே ஆட்சியே சரியில்லை லட்சணம், இதுக்கிடையில் இவங்க வந்து எல்லா பக்கமும் சிலையெல்லாம் வச்சா மக்கள் விரும்புவானா? பொதுமக்கள் விரும்புவானா? கஷ்டம். அதுதான் என்ன சொல்கிறாரு, நீ எதை பார்த்தாலும் பஸ் ஸ்டாண்டு எதுக்கு எடுத்தாலும் கட்டுறதுக்கெல்லாம் போய் பேரை வச்சுட்டு இருக்காத. அந்த ஊரில் ஏதாவது காலங்காலமாக சுதந்திர போராட்டங்கள் தியாகிகள் பேர் வையின்னு அது வச்சுருவாங்களே இவங்க. குழந்தைகளுக்கே வந்து கருணாநிதி பாடம் எடுக்கிறேன்னு போயிட்டு இருக்காங்க. படிக்கிற அரசு பள்ளிக்கூடத்தில் கருணாநிதி புராணம் பாடுறதுக்கு ஏதோ மன்றங்கன்றன்னு இந்த மாதிரி இருக்குது.
அடுத்த சொல்ல இனி இதுதான் கடைசி ஆட்சி அப்படின்ற மாதிரி அவரே எச்சரிக்கிறார் மணிங்கிறவரே அப்படிங்கிறது. அதே மாதிரி தான் நீட்டுக்கு எதிர்த்தது. அப்போது நீட்டு அப்போ ஆதரித்த மாதிரி சம்பாதிச்சிட்டு இருக்கும்போது கண்ணு தெரியல, இப்போ நீட்டை எதிர்க்கிறேன்னு அது சுப்ரீம் கோர்ட்டை லேசாக சொல்லியிருக்காங்கன்னு கையெழுத்து வாங்கும்போது ஒன்று. ஜல்லிக்கட்டு கிரவுண்டுக்கு கருணாநிதி பேர் கேட்டேன். இந்த கருணாநிதி இருக்கும்போது தான் ஜல்லிக்கட்டுக்கு காங்கிரஸ் தடை பண்ணான். பன்னீர்செல்வம் இருக்கும்போது தான் வந்தது, மோடி தரப்பு இது பண்ணியிருக்கு. சம்பந்தமே எல்லாம் பேர் வச்சுக்கிறது எங்கேயும் எதுலேயும். அதான் ஏற்கனவே கூப்பிட்டு மாயாவதி இந்த மாதிரி பண்ணி தான் இன்றைக்கி அடியோடு அழிஞ்சிட்டாங்க யூபியில். சீஃப் மினிஸ்டர் இருக்கும்போது 15 இயர்ஸ் பேக், 10 வருஷத்துக்கு முன்னாடி, அகிலேஷ் 5 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தப்போ அதே கதை தான் இங்கே நடக்குது. இதுதான் கடைசி, இதோட சரி. அதுக்குள்ளே எத்தனை ரெண்டா மூணா உடையுமோ திமுக கனிமொழி ஃபேக்டரி, அது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ மக்கள் விரோதம் எப்பவுமே மக்களை ஒட்டி தான் எல்லாம் வரும், அதோட முடிஞ்சிடும். இது ஒரு பக்கம். இன்னொரு இடத்துல பிடிஆர் ஒரு இதில் கலந்துக்கும் போது ஒரு நபர் மும்மொழி கொள்கையை பற்றி கேட்குறாங்க. சென்ட்ரல் என்ன சொல்லியிருக்காங்க, ஹிந்தி விரும்பினா படி, இல்லாட்டி வேறு ஏதோ ஒன்று கன்னடமோ தெலுங்கோ ஏதோ ஒன்று தமிழ் இங்கிலீஷ் தவிர படிங்க, படிச்சுக்குங்கன்னு சொல்கிறாங்க, ஆப்ஷன் கொடுக்குறாங்க. காங்கிரஸ் பண்ற கூடி அப்படி கொடுக்கல. அது புரியாமல் இவன் லபா தப்பான்னு கட்டிட்டு இருக்கானே திராவிடன் ஸ்டாக்ஸு. அப்போ அவர் பிடிஆர்கிட்ட கேட்கும்போது இந்த மாதிரி நபர் ஒருத்தர் கேட்குறாரு ஜென்ரலாக, அப்போ சிபிஎஸ்சி பள்ளிக்கூடம்லாம் அங்கே இது பண்ணிட்டு தான் இருக்கு, இங்கே இருக்குதுல்ல, கற்றுக்கிட்டு தான் இருக்கேன் அப்படி ஏதோ சொல்கிறாங்க. அப்புறம் நீங்கள் எந்த மாநிலத்தில் இருக்கீங்க அப்படி அந்த மாதிரி கேட்குறாங்க. திராவிடம் தான்ற மாதிரி அந்த நபர் சொல்கிறார். திராவிட தமிழ்நாடு அந்த மாதிரி இருக்கும்போது அந்த மும்முனை கொள்கையில் இவங்க இல்லைன்றதை அவர் குறிப்பிட மாட்டார். ஏன்னா அவர் ஏற்கனவே பேசி தான் மந்திரியை ஐடி மந்திரி ஆக்கி விட்ருக்காங்க. இன்னும் இவர் எதாவது பேச முடியுமா? இருக்கிறதுலே ஒரு நபர் தான் கொஞ்சம் ஜெனின்னு பிடிஆர். கேள்வி கேட்கும்போது அப்புறம் அவர் அந்த நபர் பப்ளிக்காக வெளியில் அனுப்புகிறாங்களா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி ஒரு கூத்து நடக்குது. ஸோ இருமொழி கொள்கையெல்லாம் வச்சு கும்மிடி பூண்டி தாண்ட முடியும் அண்ணாமலை சொன்ன மாதிரி தான். வேறு ஏதோ ஒரு மொழி வேணும், ஹிந்தி படிக்க முடிஞ்சால் படிச்சுக்கலாம். இவன் திணிக்கிறா, அது சும்மா அவன் ட்ரெண்ட் பண்ணி வந்தது, யார் வேணால் படிக்கலாம். இவனுங்க வந்து ஃப்ரீயாக ஸ்கூலில் இல்லை, அது வந்து இவங்க வந்து கட்சி வளர்க்குறதுக்கு பண்ணது, வேறு ஒன்றும் இல்லை. இவனுங்க பெரிய ஹிந்தியில் என்ன அக்கறை. டிஎம்கே வந்தது எல்லாம் எல்லா இந்தியும் இல்லை, பூராவே மக்கள் மனங்கள்லேருந்து எல்லாமே குட்டிச்சோறானது நாடே திமுகனாலன்ற மாதிரி சொல்கிறாங்க, பண்ணுறாங்க. அதான் உண்மையும் கூடன்ற மாதிரி வருது. என்ன பண்ணுறது? அப்புறம் இதுக்கடையில் இந்த செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்தால் உங்களுக்கு இது கிடைக்க மாட்டேங்குது, ஜாமீன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு ஒய்ஃப் மேகலா போய் கேட்டிருக்கா அப்படி ஸ்டாலின்ட்டன்றாங்க.
அவருக்கெல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த ஆட்சி மாறிடும் அப்புறம் பார்க்கலாம். இல்லை இல்லை ஆட்சி மாறுதான் மாறலையே, அவர் சிறையில் இருந்துருக்காரு, நீ பொங்கலுக்குள்ளே பாருங்கள், இல்லைன்னா அபூர்வ மாறிதான்னு சொல்லிக்கா அப்படி. ஏன்னா அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இவர் வந்து வெளியில் விட்டால் அசோக் போவார், அசோக் போனால் உண்மை வெளியில் போனால் கோபாலபுரம் குடும்பம் மாட்டிக்குன்றதுல அவங்க இருக்காங்க. அதுதான் கான்செப்ட். இல்லை நீங்கள் ஆட்சி வருதா வரலையானா வராதுன்னு தெரியும், மோடி தான் வருவாருன்னு தெரியும். 355 சீட்டுக்கு மேலே ராமர் கோயில் ஆச்சு வரப்போகிறாரு. என்ன 26 சட்டசபைக்கு முன்னாடி இங்கேயும் ராமர் கோயில் 10 ஏக்கர் வாங்கி சென்னையிலையும் கட்ட போகிறாங்க. இதெல்லாம் காலையில் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், முன்னாடி வீடியோ. ஸோ இந்த மாதிரி இருக்கிற நிலமையில அவங்க பொங்கலுக்குள்ளே பகல் அப்ரூவ்னு சென்ட்ரல் அப்ரூவ் ஆனால் அவங்க டேக் ஓவர் பண்ணிப்பாங்க. இவர் வெளியில் விட்டு அதை ஆட்சியை கலைச்சிருவாங்க தெரியும். அமலாக்கத்துறை லகான் போட்டு வச்சுருக்காங்க. எம்எல்ஏ ப்ளஸ் மந்திரி, அலாக்கலா மந்திரி, இலாக்கா மந்திரி இருக்கிறனால. ஸோ தம்பி எங்கேயோ சென்னையில் எங்கே கஸ்டடியில் இருக்கான்னு தெரில, அவர் காணோம். இந்த மாதிரி இருக்கும்போது இவங்க போய் கேட்குறாங்க, இது நீ எப்படி ஆகுது, எப்படி நீ அப்ரூவர் ஆக போகிற அப்படி? ஏன்னா இங்கே புலனில் தான் இருக்குது அப்படி, அண்டர் இந்த போலீஸ் கண்ட்ரோலில் தான். நீ அமலாக்கத்துறை எடுக்கணும், அது எப்படி கொண்டுறாங்க என்ன ஏது? ஒருவேளை அவர் வெளியில் அப்ரூவ் போனால் அசோக் நிலைமை என்ன? இதெல்லாம் வருங்காலத்தில் தெரிய வரும். ஸோ இனிமேல் அவர் இப்படி இருந்தால் கிடைக்காதுன்னு தெரியும். ஜாமீன் ஆதி இன்னும் 2-3 வருஷம் ஆனாலும் கிடைக்காது. அதுக்கு உதாரணம் மணிஷ் சிசோடியா இருக்குது அப்படி, கெஜ்ரிவால் துணை முதல்வர் கேஸ் ரெண்டு கிட்டத்தட்ட அது. பட் இது இந்த கேஸ் இருக்குது, அந்த ஜாப் ராக்கெட் பணம் வாங்கினதும் இருக்குது, டிரைவர் கண்டக்டர் கூட போடுறது. ஸோ எப்படி அப்ரூவ் வர நாட்கள் தெரிய வரும், பொறுத்து பார்ப்போம். நன்றி ஜி.